பெருந்தலைவர் காமராஜர் டில்லியில் தங்கியிருந்த வீட்டை கொளுத்தியது அன்றைய ஜனசங்கமும் ஆர் எஸ் எஸ் மற்றும் மதவாத அமைப்புகள்தான் என தெரிவித்துள்ள அமைச்சர் மனோ தங்கராஜ், ஆர் எஸ் எஸ் அமைப்பை சேர்ந்தவர்களை காமராஜரின் தொண்டனாக ஏற்றுக்கொள்ள முடியாது என மறுபடி கொடுத்துள்ளார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு நவம்பர் மாதம் ஏழாம் தேதி பெருந்தலைவன் காமராஜ் அவர்கள் அவர்கள் தங்கியிருந்த வீட்டில் அவரோடு போட்டு தீயிட்டு கொளுத்தி கொலை செய்ய வேண்டும் என்ற முயற்சியாக அன்றைய ஜனசங்கமும் ஆர் எஸ் எஸ் மற்றும் மதவாத அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து டெல்லியில் காமராஜர் வீட்டை தீ வைத்து கொளுத்தினார்கள். அதில் அவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். அதற்கான காரணம் என்னவென்றால், அப்போது பசுவதை தடை சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று பலர் முயற்சித்த நேரத்தில் அதை பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இது வரலாற்று உண்மை. இந்த உண்மையை அவர்கள் புரிந்து கொண்டு பேச வேண்டும். இப்ப வந்து அவங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடியது பெருந்தலைவன் காமராஜர் பற்றி பேசலாம், இல்ல ஆர் எஸ் எஸ் கோட்பாடு பேசலாம். ஆர் எஸ் எஸ் கோட்பாடை பற்றி பேசினால், அதை ஆதரித்தால் நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் பெருந்தலைவன் காமராஜருடைய தொண்டராக இருக்கவே முடியாது.